வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முந்திரி கொட்டையை வந்து சுட போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து கடையில் வந்து பேக்கெட்டில் பார்த்துருப்பீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நட்ஸ் வகைகளெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த முந்திரி பருப்பு எப்படி வருதுன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. ஸோ நாங்கள் வந்து டைம் பாஸ் ஆகலைன்னா இப்போ எங்கள் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் முந்திரிகள் அதிகங்கிறதால இதை வந்து உடைச்சி தான் சாப்பிடுவோம். அது எப்படிலாம் உடைக்கணும், எவ்வளோ சிரமங்கள் இருக்குன்னு மட்டும் கொஞ்சம் பாருங்கள். இது வந்து நாங்கள் பொறுக்குன்னா காஞ்சு போனால் முந்திரி கொட்டைங்க. நெருப்பில் சுடாமல் வெறும் காஞ்ச கொட்டையை உடைச்சா எப்படி இருக்கும் பாருங்கள். இதாங்க எவ்வளோ பால் இருக்குது பாருங்க. இப்படி வெறுங்கையை யூஸ் பண்ணவே கூடாதுங்க. நமக்கு அடிக்கடி பண்ணி பழகி போச்சுங்க, அதனால் தோலெலாம் உரியாது கையில். எவ்வளோ பால் இருக்குது பாருங்க. இதெல்லாம் பொசுக்கிறதுக்காக தான் நம்ம நெருப்பில் போடுறதுங்க. உடைக்கிற கல்லை பார்த்தாவே தெரியுங்க எந்த அளவு இருக்குது பாருங்க. இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ நெருப்பில் போட போகிறோம். இந்த முந்திரி கொட்டையை சுடுறதுக்காக இந்த நெருப்பை உருவாக்கலாங்க. நம்ம பண்ணையெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணோம். ஸோ அந்த சருகோட அந்த நெருப்பில் தான் சுட போகிறோம். வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வீட்டில் அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்குங்க. அடுப்புக்குள்ளேயே அந்த முந்திரி கொட்டையெல்லாம் போட்டு பொசுக்கி தான் அந்த பருப்புகளை வந்து வெளியில் எடுப்போம். இவ்வளோ நெருப்பில் அப்படியே தூக்கி போட்டோம்னா முந்திரி கொட்டை எங்கே விழுதுன்னு தெரியாதுங்க. அதனால ஒரு கார்னரில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த முந்திரி கொட்டையில் வந்து பால் நிறைய இருக்குங்க. அந்த பால் தான் பார்த்தீங்கன்னா இந்த அளவு எரியறதுங்க. அந்த தோலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பால் இருக்கும். நெருப்பில் காட்டுறதுக்கு முக்கியமான காரணமே அந்த பால் வந்து வெளியில வரணுங்க. ஏன்னா அந்த பால் நம்ம கையில் பட்டுச்சுன்னா கையை தோல் உரியுங்க. நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா வாயில பட்டாலுமே வாயில தோல் உரியும். அது மட்டும் இல்லாமல் வாயில புண்ணு வருங்க. அந்த பாலோட அந்த முந்திரி பருப்பை சாப்பிட்டோம்னா அந்த தொண்டெல்லாம் ஒரு மாதிரி அருவுங்க. ஸோ அதனால நெருப்புல சுட்டு அந்த பாலை பொசுக்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க எடுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருக ஆரம்பிச்சிரும். அதாவது உள்ளே இருக்கிற பருப்புகளும் வந்து நமக்கு வேஸ்ட்டாக போயிருங்க. அதனால சரியான ப பக்குவத்தில் நம்ம அதை வெளியில எடுத்துடணும். பாருங்க, பட்டார் படான்னு அடிச்சு அந்த பால்லாம் எப்படி வெளியில வருதுன்னு மட்டும் பாருங்க. இந்த முந்திரி கொட்டை எப்படி பொசுங்குது பாத்தீங்களா? இதை எங்க பயன்படுத்துவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ஃபேக்டரியில வந்து முந்திரி பருப்புகளை தனியா எடுத்துருவாங்க. மேல உள்ள அந்த ஓடு, அதாவது அந்த தோல் இருக்கு பாருங்க, அதை வந்து தனியா ஒதுக்கிடுவாங்க. அதையுமே விலை கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. அதை வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மயான கொட்டைகள்லாம் இருக்குல்ல, சுடுகாட்டில் வந்து புணங்களை எரிக்கிறதுக்காக நிறைய ஊரில் வந்து இந்த மாட்டு சாணத்தில் செஞ்ச வரட்டி, சில ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரை ஜீனின்னு சொல்லக்கூடிய சர்க்கரையை பயன்படுத்துவாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த முந்திரி ஓடுகளை வச்சு தான் வந்து பணத்தை எரிப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்க. அதனால தான் பதிவு பண்ணுறேன். இந்த பால் பட பட அப்படியே பொறிக்குதுங்க. இந்த பால் போகிற வரைக்கும் அப்படியே எரிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. பால் போனோடனே அதுவே ஆஃப் ஆயிருங்க.
சின்ன பிள்ளையில இப்படிதாங்க எங்க ஆயா எங்களுக்கு சுட்டு தருவாங்க நெருப்புல.
ஆமாங்க, குழந்தைகளை வந்து பயன்படுத்த விட மாட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க குழந்தை தானே. இப்போ முந்திரி கொட்டை எல்லாத்தையுமே சுட்டாச்சுங்க. இது அப்படியே போய் நம்ம கையால் தொட்டோம்னா பயங்கரமாக சூடாக இருக்கும். அதனால ஆறுனத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த முந்திரி கொட்டை சுடும்போது பார்த்தீங்கன்னா நல்ல வாசம் வருங்க. எந்த தெருவில் அந்த முந்திரி கொட்டை சுட்டாலுமே பார்த்தீங்கன்னா அந்த தெருவுக்கே அந்த வாசம் வந்துடும். அதனால ஈஸியாக கண்டுபிடிச்சலாங்க. சின்ன பிள்ளையிலேருந்து அந்த வாசத்தை நாங்கள் நுகரும் போதே அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க.
இப்போ இந்த கொட்டை வந்து ஃபுல்லாகவே சூடெல்லாம் ஆறி போச்சுங்க. இதுக்கப்புறம் இதை வந்து ஒரு சுத்தியல் வச்சோ இல்லை ஒரு கல்லை வச்சோ ஒரு இரும்பு வச்சோ நம்ம உடச்சிக்கலாங்க. இப்போ அப்படியே அந்த முந்திரி கொட்டையை உடைக்க வேண்டியதாங்க. இப்போ உடைக்கும் போது அந்த பால் வந்து கையில் படாதுங்க, அதனால நமக்கு ப்ராப்ளம் கிடையாது. இதுதாங்க முந்திரி பருப்பு. இந்த பருப்புக்கு மேலேயே பாருங்க ஒரு தோல் இருக்குங்க. இந்த தோலையும் நம்ம வந்து வெளியில் எடுக்கணுங்க. இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக்ட்ரிஸ் வந்து கரெக்டாக எடுத்து கொடுத்துருவாங்க முழு பருப்பாக. ஸோ இந்த தோலெல்லாம் நீக்கினதுக்கு அப்புறம் பருப்பு இப்படி தாங்க இருக்கும். இதுதான் நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய பருப்பு. அவங்க கொஞ்சம் பளபளன்னு வச்சுருப்பாங்க, நம்ம சும்மா நம்ம மேனுவலாக உடைக்கிறதால இந்த மாதிரி இருக்குங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் சுட்டு தான் வந்து மேனுவலாக உடைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி நிறைய வளர்ந்துச்சுங்க. இப்போலாம் வந்து அதுக்குன்னு ஒரு ஒரு மிஷினரி இருக்குது. அதாவது உடைக்கிறதுக்கு, காய வைக்கிறதுக்கு, இந்த பருப்புலேருந்து தோலை எடுக்கிறதுக்கு, அதை வந்து பேக் பண்ணி அனுப்புகிற வரைக்குமே நிறைய வந்து டெக்னாலஜி மிஷின்லாம் வந்துருச்சுங்க. அப்போ எங்கள் அப்பா காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க சுட்டு தாங்க உடச்சி நம்ம சாப்பிட முடியும். இப்போ இந்த பருப்பை வந்து நம்ம பசங்களுக்கு தாராளமாக கொடுத்துடலாங்க. சாப்பிடுப்பா, ஆ வச்சுக்கோ, ஆ வச்சுக்கோ, ஏ போட்டுக்கோ போட்டுக்கோ. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சந்தோஷத்துல இருக்கான். இன்னும் தோலெல்லாம் முழுசா எதுலுமே எடுக்கலைங்க. அப்படியே எடுத்துட்டு ஒன்று ஒன்றா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நாமளாவே உடைச்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. என்ன ஒன்று ஒன்று கருகி போயிருக்கும், ஒன்று ஒன்று கொஞ்சம் வேகாமலும் இருக்கும். ஸோ கலந்து தான் நம்ம சாப்பிடணும். கடையில் வர்றது பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வருங்க.